எல்லாருக்கும் வணக்கம். நான் Singapore லேருந்து எழில் Ravanan. நேற்றிலிருந்து ரொம்ப டிஸ்டர்பான மனநிலையில் இருக்கிறேன். என்ன காரணம்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் சேர்ந்தவங்க ஒரு தேவர் சமுதாயத்தைச் சேர்ந்த வழக்கறிஞரை எந்தவித காரண காரியமும் இல்லாமல் தாக்குதல் நடத்தினது. அந்த வீடியோ பார்த்தது வந்து உண்மையிலே ரொம்ப டிஸ்டர்பான மனநிலையில் இருக்கிறோம். அதாவது அவர் என்ன ச அந்த வழக்கறிஞர், தாக்கப்பட்ட வழக்கறிஞர் என்ன சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படின்றது தெள்ள தெளிவாக விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர்களுக்கு தெரிந்தே தெரிந்த பிறகே தான் அவர் மேலே தாக்குதல் தொடுத்திருக்காங்க. ஏன்னா அவர் ஒரு வழக்கறிஞர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் அண்ணன் கூட வந்தவங்க வழக்கறிஞர்கள். ஸோ அவங்களுக்கு எல்லாருக்கும் நன்கு தெரிந்த பிறகு இவர் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படின்ற தெரிந்த பிறகே தான் அவங்க தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. நான் ஒரு சாதாரணமாக வண்டியை இடித்ததுக்கு வண்டி இடித்ததுக்கு ஏன் வண்டியை இடிச்சிங்கன்னு கேட்குறாரு. கேட்டதுக்கு ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்கன்னா சாதாரணமாக யாரும் அந்த மாதிரி அந்த மனநிலைமை போக மாட்டாங்க. அவர் யார், எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு தெரிஞ்ச பிறகே தான் அவர் மேலே தாக்குதலை நடத்தியிருக்கிறாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவங்க. ஒரு சாதாரண புழு கூட, அந்த புழுவை நம்ம தொட்டால் கூட அது யாரா நம்மளை தொட்டுருக்காங்கன்னு புழு கூட நெளிஞ்சி அதோட எதிர்ப்பை காட்டும். அப்படி இருக்கிற பட்சத்தில் சாதாரண பொதுமக்கள் இல்லை, அவர் வந்து ஒரு வழக்கறிஞர். தன் வண்டியை இடித்ததுக்கு யார் இடிச்சாங்கன்னு திரு நிப்பாட்டி கேட்கறது சாதாரண ஒரு விஷயம். அந்த விஷயத்தை கூட பொறுத்து கொள்ள முடியாத அண்ணன் திருமாவளவன் எப்படி ஒரு மக்களோட பிரதிநிதியாக உலா வராரு அப்படின்றது கேள்விக்குறி. இது ஒரு வெட்கக்கேடான ஒரு செயல். உண்மையிலே என்னை போன்ற ஒரு ம ரொம்ப பேர் வந்து திருமாவளவனை வந்து ஒரு பொதுமக்களுக்கான வெகுஜன அரசியலை பண்ணக்கூடிய ஆளாக தான் நாங்கள் இது நாள் வரை பார்த்துட்டு வந்தோம். ஆனால் இந்த செயல் அருவருக்கத்தக்கது. ஒரு அப்பாவி இளைஞனை, ஒரு வழக்கறிஞரை அத்தனை பேர் தாக்குறாங்க. இவர் உக்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அந்த வீ அந்த விஷயம் வைரலான பிறகு இந்த கட்சியின் பேர், திருமாவளவன பேரும் வெளியே வைரலான பிறகு கெட்ட பேர் உண்டாக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அது ஒரு விளக்க காணொலி கொடுத்து அவர் நாங்கள் அடிக்கலை, தாக்கலை, நாங்கள் தடுத்து விட்டோம் அப்படின்னு ஒரு பச்சையாக அண்ட பொழுது ஆகாச பொழுதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ஒரு வீடியோ போட்டு அது தண்ணியில் விளக்கம் வேற கொடுத்தாரு பார்த்தீங்களா. அருவருக்கத்தக்க செயல். அண்ணன் திருமாவளவன் அவர்களை உண்மையாக சொல்கிற வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த மாதிரி செயல் எங்கே கொண்டு போய் விடும் அப்படின்றது உங்களுக்கே வெளிச்சம். இதுவே தென் மாவட்டங்களில் விடுதலை சிறுத்தைகளோட கட்சிக்கு கொடிக்கம்பங்களை வெட்டி வீசின போது வாயை மூடிட்டு சும்மா வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்க மேலே போய் வழக்கு தொடுக்கலை, அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணலை.
ஒரு சாதாரண ஒரு தனிப்பட்ட தனியாக ஒருத்தன் மாட்டிக்கிட்டான்னு சொல்லிட்டு பத்து பேர் சேர்த்து அவனை தாக்கியிருக்கீங்க. இதில் தான் உங்களுடைய வீரம் தெரி தெரியுதா? இதில் ஜாதி மதம்ன்றது ரெண்டாவது பட்சம். ஒரு யாராக இருந்தாலும் ஒரு அவன் ஒரு சராசரி மனுஷன், ஒரு மனுஷனை இத்தனை பேர் சேர்ந்து தாக்குறது தான் உங்கள் வீரமா? இதை நான் கேட்குறேன். ஒருத்தனை பத்து பேர் சேர்ந்து தாக்குறது தான் உங்களோட வீரமா? இதில் தான் உங்கள் வீரம் அடங்கி இருக்குதா? தென் மாவட்டத்தில் அதே திருமாவளவனை பல ஊர்களில் உயிர் பயத்தை காமிச்சிருக்காங்க. இது வரலாற்றில் நடந்த நிகழ்வுகள். சாதாரண பொதுமக்களே வந்து கொடிக்கம்பம் ஏற்ற வர வந்தவரை அவருக்கு உயிர் பயத்தை காமிச்சாங்க. ஆனால் அதே சமுதாயத்தில் இருக்கிற தலைவர்கள்லாம் சேர்ந்து திருமாவளவனை பாதுகாத்து வழி அமைச்சு வச்சாங்க. அது தலைமை பண்பு. மாறாக அண்ணன் திருமாவளவனை காரில் உக்காந்துக்கிட்டு பத்து பேர் அடிக்கிறத வேடிக்கை பார்த்துட்டு ரசிச்சுட்டு இருக்கல. எந்த தலைவர்களும் தென் மாவட்டத்தில் இருக்கிற தலைவர்கள் யாரும் இந்த மாதிரி ரசிச்சுட்டு இருக்கல. பொதுமக்கள்லாம் சேர்ந்து திருமாவளவனை தாக்க முற்பட முற்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்ச உடனே தென் மாவட்டத்தில் இருக்கிற தேவர் சமுதாயத்தினுடைய தலைவர்கள்லாம் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் சேர்ந்து திருமாவளவனை பாதுகாத்து வழி அனுப்பி வச்சிருக்காங்க. இதுதான் வரலாற்றில் நடந்திருக்கிறது. அவர்கள் தான் என் கண்ணுக்கு இப்போ தலைவர்களாக தெரிகிறாங்க. ஆனால் திருமாவளவன் வெட்கி தலை குனிய வேண்டிய தருணம் இது. ஆளுங்கட்சியில் இருக்கிறதுனால நான் நாலு சீட்டு ஜெயிச்சதுனால நாம் மிகப்பெரிய அரசியல் ஆளுமை அப்படின்றது அந்த தலைக்கணம் ஒரு காலத்திலையும் உயர்வை தராது, மேன்மையை தராது. இதே வந்து பொது பொதுமக்களுக்கான அரசியலை, வெகுஜன அரசியலை கொண்டு வந்த பாட்டாளி மக்கள் மக்கள் கட்சி இப்போது அதன் வேகத்தை அதில் திசையை மாற்றி செயல்படுது அப்படின்னு நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. இப்போ நாங்கள் பகிரங்கமாக குற்றச்சாட்டு வைக்கிறோம். நீங்கள் வெகுஜன மக்களுக்கான தலைவரை கிடையாது, நீங்கள் பொதுமக்களுக்கான அரசியல் தலைவர்கள் கிடையாது. ஏன்னா உங்களுடைய நிலைப்பாடு, உங்களோட திசை எல்லாம் மாறி போயிட்டு இருக்குது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் தென் மாவட்டத்திலிருந்து தேவர் சமுதாயத்தை சங்கத்தை சேர்ந்த தலைவர்கள் பேட்டி கொடுத்துருக்காங்க. இன்னும் இரண்டு நாட்களில் அந்த வழக்கறிஞரை, தேவர் சமுதாயத்தை சேர்ந்த வழக்கறிஞரை தாக்கியவர்களை போலீசார் வந்து எஃப்ஐஆர் போட்டு கைது பண்ணணும். அப்படி பண்ணலைன்னா சென்னையில் மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துவோம், நடத்தி காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பசும்பொன் தேசிய கழகத்துடைய தலைவர் அண்ணன் ஜோதி முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்து ஒரு நேற்று பேட்டி கொடுத்திருந்தார். அதை பார்த்தோம். நாங்கள் தென் மாவட்டத்தில் தான் இருக்கிறோம், வட மாவட்டத்தில் சென்னையிலலாம் நாங்கள் இல்லை, எங்கள் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றது ஒரு விரக்தியிலேயே அண்ணன் பேசியிருக்காரு ஜோதி முத் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். நாங்கள் வட மாவட்டத்திலேருந்து நாங்கள் சொல்லிக்கிறோம், தென் மாவட்டத்தில் கள்ளர் அவர்கள் தென் மாவட்டத்தில் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாக்க வட மாவட்டத்தில் இருக்கிற அகமுடைய சமுதாயத்தினர் பார்த்துட்டு வேடிக்கை பார்க்க மாட்டோம், வேடிக்கை பார்த்துட்டு சும்மாவும் இருக்க மாட்டோம்.
நீங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் எப்போ அப்படின்னு தேதி மட்டும் குறிங்க. வட மாவட்டத்திலிருந்து, மிக குறிப்பாக திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து என்னுடைய தலைமையில் சுமார் நூறு பேராச்சும் நான் கொண்டு வந்து உங்களோட நான் கலந்துக்கு கை கோத்துக்கு தயாராக இருக்கிறோம். நான் மட்டும் இல்லை, வட மாவட்டத்தில் இருக்கிற வட்டார சங்கங்கள் நிறைய அகமுடைய சங்கங்கள் இருக்குது. தமிழ்நாடு முழுக்கும் அகமுடையார்கள் செறிந்து வாழ்கிறோம். அகமுடையார்களுடைய உற்ற தோழனாக கள்ளர் மறவரும் தென் மாவட்டத்தில் இருக்கீங்க. வட மாவட்டத்தில் செங்குந்த முதலியார்களும் சைவ வேளாளர்களும் உற்ற உண துணையாக இருக்கிறோம். ஆகவே இந்த நட்பு சமுதாயங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எந்த இடத்துலையும் ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு அகமுடைய சமுதாயம் குரல் கொடுக்கும். ஆகவே தென் மாவட்டத்தில் இருக்கிற தேவ சமுதாய தலைவர்களுக்கு ஒன்றை கூறிக்கிறோம். வட மாவட்டத்தில் இருக்கிற சென்னையில் இருக்கிற நம்ம சம் சொந்தங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா வட மாவட்டத்தில் இருக்கிற அகமுடைய சங்கங்கள் உங்களுக்கு குரல் கொடுப்போம், கை கோர்த்து நிற்போம் அப்படின்னு இந்த நேரத்தில் நான் உறுதியளிச்சுக்கிறேன். ஆகவே தேதியை மட்டும் குறிங்க, என்னைக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தேதி குறிங்க. திருப்பத்தூர் மாவட்ட தொழிலாளர் அகமுடையார் சங்கத்திலேருந்து என் தலைமையில் சுமார் நூறு பேரையாச்சும் நான் உங்க கூட போராட்டத்தில் கலந்துக்கிட்டு இந்த போராட்டம் வெற்றி அடைய உங்களுக்கு உறுதுணையாக நிற்போம் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.